Good evening students. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் நம்ம volleyball ஏழு நாளில் volleyball கற்றுக்கிறது எப்படிங்கிற கோர்ஸில் ரெண்டாவது நாள். இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்து நாம் பால் ப்ராக்டிஸ் பண்ணி அண்ட்ராம் வந்து கற்றுக்க போகிறோம். ரெண்டாவது நாள் பால் அண்ட்ராம் பண்ண போகிறோம். அதாவது அண்ட்ராம் எப்படி ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிறது, ஏழு நாளில் எப்படி கற்றுக்கிறது தான் இந்த கிளாஸ், இந்த கோர்ஸு. இதில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் கற்றுக்க போகிறது ball underarm, ball pass. Ball பாஸில் பால் க நல்லா கண்ட்ரோல் ஆகும் பால் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா. இதை வந்து இன்றைக்கி வந்து நம்ம அதே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து பால் எடுத்து பால் டெமோ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் கிருத்திக், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க, ready, start. One two, very good. Again again start. One two, control பரவாயில்ல ஓரளவு. செகண்ட் பாய் நானி, வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன் டூ, பரவாயில்ல. Take one more time. One two three four, பரவாயில்ல பரவாயில்ல. மூணாவது பாய் வீரா, வாங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள். ம் ஒன் டூ, ஆ எல்போ பெண்ட் பண்ணக்கூடாது. ஒன் டூ, பரவாயில்ல பரவாயில்ல. ஆ வீரா வந்து எல்போ பெண்ட் பண்ணுறீங்க, எல்போ பெண்ட் பண்ணக்கூடாது. ஓகே, எந்த சுச்சுவேஷனில் எல்போ பெண்ட் பண்ணக்கூடாது. பால் அடிக்கக்கூடாது. டைட்டாக பிடிச்சி புஷ் பண்ணி வாலுக்கு அனுப்பணும். திருப்பி அது வர, அது எங்கே அடித்து உங்கள் கைக்கு கரெக்டாக வர்ற மாதிரி தான் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணணும். Okay, so go. Next Naveen, ah start பண்ணுங்கள். One two three four five, very good very good. Five, one two, very good. பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் கண்ட்ரோல். ஃபர்ஸ்ட் டே அப்படி தான் இருக்கும். அதாவது இன்றைக்கி செகண்ட் டே தானே பண்ணுறோம் இந்த கோச்சிங். செவன் ஏழு நாளில் volleyball கற்றுக்கிறது. ரெண்டாவது நாளே பரவாயில்ல, அஞ்சு போட்டிங்க, வெரி குட். நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ண பண்ண ஒரே டைம் ஹண்ட்ரட் வந்து கண்டினியூஸாக இந்த வாலில் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து volleyball வந்து கோர்ட்டில் விளையாடுறதுக்கு எலிஜிபிலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் டெவலப் ஆகுங்கிறது அதுக்கு meaning. Okay, very good students. இன்றைக்கி ரெண்டாவது நாள் கிளாஸ் ஓவர். இது வந்து நிறைய டைம், குறைஞ்சது ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணும், புரியுதுங்களா? நம்ம இப்போ ஒரு டெமோ தான் கொடுத்துருக்கோம். டெய்லி வந்து நீங்கள் ஒன் ஹவர் இந்த வால் அண்ட்ராம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒன் வீக்லேயே வந்து அண்ட்ராம் டெவலப் பண்ணிக்கலாம். நீங்கள் volleyball பிளேயராகவும் மாறிடலாம். Okay, simple. Thank you.